2017 second owner, battery புதுசு, கண்ணாடி சாரி ஆமாம் கண்ணாடி புது கண்ணாடி போட்டிருக்குதுங்க. வண்டி அடிபடாத வண்டி. எஃப்சி 7 மாதம் எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் இல்லைங்க, இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாங்க. 2017 செகண்ட் ஓனரு, 4 டயருமே 80 பைசா கண்டிஷனு, வண்டி நல்லா இருக்குது. ஆமாங்க, 2017 செகண்ட் ஓனரு, மதுரை நம்பர். ஒரு 3.60 கேட்குறாங்க பார்ட்டி, பேசிக்கலாம். 2017 செகண்ட் ஓனரு, பேட்ரி புதுசு, கண்ணாடி சாரி ஆமாம் கண்ணாடி புது கண்ணாடி போட்டிருக்குதுங்க. வண்டி அடிபடாத வண்டி. எஃப்சி 7 மாதம் எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் இல்லைங்க, இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாங்க. 2017 செகண்ட் ஓனரு, 4 டயருமே 80 பைசா கண்டிஷனு, வண்டி நல்லா இருக்குது. ஆமாங்க, 2017 செகண்ட் ஓனரு, மதுரை நம்பர். ஒரு 3.60 கேட்குறாங்க பார்ட்டி, பேசிக்கலாம்.